ஹாய், நமஸ்காரம், வணக்கம் உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி காலையிலே வந்துட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம வீட்டிலேயே எப்படி சோப்பு தயாரிக்கிறது, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சோப்பு வீட்டிலேயே தயாரிக்கலாங்க. ஈஸியான முறையில் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்ல நல்ல ஒயிட் ஆகும். நிறைய க்ரீமு, நிறைய ஃபேஸ் வாஷ்ஷு, நிறைய சோப்பு கடையில் வாங்குறதையும் காட்டிலும் நம்மளே ஒரு சோப்பு ரெடி பண்ணி யூஸ் பண்ணால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுதாங்க இந்த வீடியோவில் நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ரிசல்ட்டை சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோவுக்கு நான் ரெண்டாவது தாங்க வாய்ஸ் கொடுக்குறேன். வீடியோ நல்லா, அதாவது சோப் எனக்கு நல்லா வந்தனால மட்டும்தான், அதனால் நல்ல பெனிஃபிட் இருந்தனால மட்டும்தாங்க நான் அந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா இந்த வீடியோவே நான் போட்டிருக்க மாட்டேன். 1 இயருக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் இதே மாதிரி ஒரு சோப்பை தயாரிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் மட்டும் போட்டிருந்தேன். பட் அதனோட வீடியோ நான் போடலை. என்னென்னா சோப்பு நல்லா வந்துச்சு, கொஞ்சம் அதில் சின்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அதனால் நான் பெருசாக போடலை. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து எடுத்து ஒரு மணிக்கூர் நம்ம ஊற வைக்கணும். இந்த பதம் வரும் வரைக்கும், நான் இப்போ கையில் காட்டுறேன்ல, இந்த பதம் வரும் வரைக்கும் 1 மணிக்கூர் 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தாங்க ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா அதனோட தண்ணியை வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கிடணுங்க. எடுத்துக்கிட்டு ஒரு நம்ம வீட்டில் எல்லாம் வந்துட்டு காட்டன் துணியோ இல்லை ஒயிட் கலரில் வேஷ்டி யூஸ் பண்ணாத வேஷ்டி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எங்கள் அப்பாவோட காட்டன் வேஷ்டி ஒன்று எனக்கு இருந்துச்சு. அதில் தாங்க நான் இந்த உளுந்தை வந்துட்டு நிழலில் தான் காய போடணும். வீட்டில் ஃபேன் போட்டு காய போட்டிருந்தேங்க. நல்லா வந்துட்டு நல்லா ஒன்று ஒன்றா சேராத அளவு பிரித்து நல்லா காய விடணுங்க. இந்த உளுந்தில் வந்துட்டு நமக்கு நல்ல ஸ்கின் ஒயிட்னிங் ஆகும். உளுந்தில் வந்துட்டு நல்ல அதாவது வளவளப்பான தன்மை இருக்குங்க உளுந்துக்கு. உளுந்து வந்துட்டு நார்மலாகவே நம்ம ஸ்கின்னுக்கு வந்துட்டு ஒயிட்னிங் தரது தான். இது எந்த ஒரு கெமிக்கலும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும். இதை காய வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த 2 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கா இருந்தனால தான் நான் 2 எடுத்தேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்ததுன்னா ஒன்றே போதுங்க. ரெண்டையும் தோல் சீவி எடுத்துட்டு நல்லா குட்டி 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 பீஸாட்டு நான் நறுக்கி ஒரு பவுலில் மாற்றி வச்சுருந்தேங்க. அதே மாதிரி நம்ம சோப்பு தயாரிக்கிறதுக்கு வந்துட்டு வெறும் கிளிசரின் பேஸ் மாத்திரம் எடுக்காமல் கோட் மில்க்கு கிளிசரின் பேஸும் எடுத்திருந்தேன். இது உளுந்த இந்த சாரிங்க, உருளைக்கிழங்க நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம உருளைக்கிழங்களோட ஜூஸு தான் எடுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம கண்ணு கீழே கருப்பாக இருக்கும், ஃபேஸில் அங்கங்கே கருப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய க்ரீம் வந்து யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணாலும் பெனிஃபிட் இருக்கான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அப்படி இருக்குது, நானும் க்ரீம் வாங்கி கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்த யூஸுமே கிடையாது. ஸோ அதனால் இந்த உருளைக்கிழங்குலோட ஜூஸில் வந்துட்டு அந்த கருப்பு போகிற தன்மை இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கோட் மில்க்கு கிளிசரின் எதனால் வாங்கினேன்னா, கோட் மில்க்கு நார்மலாகவே நமக்கு ஸ்கின்னுக்கு வந்துட்டு ஒயிட்னிங்கை கொடுக்கும். ஒயிட் ஆகிறதுக்குள்ள இது வந்துட்டு கோட் மில்கில் இருக்குது. அதனால் அதனோட கிளிசரின் பேஸும் நார்மல் கிளிசரின் பேஸும் ஒரு சோப் அளவில் எடுத்து நல்லா குட்டி குட்டியாட்டு கட் பண்ணிக்கிட்டேங்க. நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் அதை மெல்ட் பண்ணும்போச்சில் சீக்கிரமாக மெல்ட் ஆகி போகும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உளுந்து வந்துட்டு போட்டிருந்தேன்ல, காய போட்டிருந்தேன்ல, அதை எடுத்தேன். இப்போ நம்ம உளுந்தை எடுக்கும் போச்சிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது துணியில் ஒட்டவே ஒட்டாது.
கையிலையுமே அது ஒட்டாது. அந்த பதத்தில் வரும்போது தான் நம்ம வந்துட்டு அந்த உளுந்தை எடுக்கணும். ஸோ இந்த உளுந்தில் வந்துட்டு நம்ம ஒரு 2-3 துள்ளி தான் ட்ராப்ஸ் அளவில் தாங்க லைட்டாக தண்ணி விட்டு தான் நம்ம வந்துட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எனக்கு இந்த அளவு ஊறி வரும்னு எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் போதும் எனக்கு உளுந்து. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு அப்படியே நான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள இயற்கையை நான் கொஞ்சம் காட்டுறேங்க. இதெல்லாம் நான் நிறைய வீடியோ போடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா என்னை வீடை சுற்றி ஃபுல்லாமே நல்ல இயற்கையாக தான், எல்லாமே இயற்கையான பொருள் தாங்க கிடைக்கும். அதனால் சூப்பராக இருக்கும். அப்படியே நான் யோசித்து பார்த்துட்டு, சரி இந்த சோப்பு கடவுளே நல்லபடியாக வரணும், நல்ல பெனிஃபிட் கொடுக்கணும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாட்டி இந்த சோப்பு இருக்கணும் அப்படியே மனசில் நினச்சிட்டு சரி வாங்க சோப்பு தயாரிக்க போகலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ இந்த உளுந்தை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேங்க. மாற்றிக்கிட்டு ஒரு 2-3 ட்ராப்ஸ் தாங்க வெல்லம் யூஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா வந்துட்டு நல்லா இது துருதுராக இருக்காமல் நல்ல மை போல் நல்ல மசி போல் நல்லா அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி வந்துக்கிட்டு நான் நார்மலாக எடுத்து அதை வந்துட்டு இப்போ நீங்கள் அரைஞ்சி வரும்போச்சிலே பார்ப்பீங்க எவ்வளோ என்னென்னா தண்ணி இல்லாதனால அது கொஞ்சம் கட்டியாக இருக்கனால ஸ்லோவாக தான் அரையுது. ஸோ நம்ம இந்த மிக்சி இதில் வச்சு அரைச்சிட்டு செப்பரேட்டாக அதை வந்துட்டு ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுட்டோம். ஏன்னா இது வந்துட்டு ஸ்பூன் விட்டு எடுக்கும் போச்சிலேயே எந்த ஒரு சவு மூட்டாக இருந்த கணக்கில் தான் இருக்குது. சரி அதுவே எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாவது அதே வந்துட்டு ஒரு அதே மிக்சி ஜாரை கழுவி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதிலே நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இதில் தயவுசெய்து தண்ணி ஊற்றிடாதீங்க. 2 உருளைக்கிழங்குமே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எடுத்து ஜூஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஜூஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் தான், 2 மினிட்ஸ் கிடையாது, 1 மினிட் கூட ஆகலை அப்படின்னு சொல்லலாம். 2 நேரம் சவுண்டு, அதாவது மிக்சியை ஒரு வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோடனே நமக்கு ஜூஸ் வந்துட்டு டக்குன்னு அரைஞ்சிட்டு. ஸோ அதில் வந்துட்டு நமக்கு தேவை வந்துட்டு இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. இதை ஒரு அரிப்பெடுத்து அதை விடைக்கு கட்டி நெருக்கம் உள்ள ஒரு அரிப்பெடுத்து அந்த அரிப்பில் வச்சு நமக்கு அந்த உருளைக்கிழங்குல உள்ள ஜூஸு மட்டும்தான் தேவை. அதை நல்லா பிழிஞ்சு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வரல, என்னென்னா இந்த அரிப்பு வந்துட்டு துணி அரிப்பு மாதிரி உள்ளது தான், அதனால் வரல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை நான் அரைச்சி எடுத்தேனே. எடுத்த பிறகு நம்ம அந்த ஒரு பவுலோட்டு செப்பரேட் பவுலில் அதை மாற்றி வச்சுட்டு இன்னொரு பவுலில் நம்ம மாற்றணும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு கீழே பார்த்தீங்களா உருளைக்கிழங்கோட பொடி இருக்கும். இதுதாங்க முக்கியமாக நமக்கு வேணும். ஏன்னா இதுதான் நம்ம கண்ணு கீழே இருக்க, முகத்தில் இருக்க, மூக்கு மேலே இருக்க கருமையெல்லாம் போக்குறதுக்குள்ளது. ஸோ இதை எடுத்துக்கிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூனு தாங்க உளுந்து. நீ 2 ஸ்பூனுன்னு எடுத்துகிட்டு 3 தடவை யூஸ் பண்ணேன்னு பார்ப்பீங்க. இல்லைங்க, ஒரு ஸ்பூனில் எவ்வளோ வருதுன்னு நீங்களே பாருங்கள். அரை பாகம் தான் வரும். ஸோ அதனால தான் 3 வாட்டி எடுத்திருக்கோம். கரெக்டாக நமக்கு 2 ஸ்பூன் உளுந்து போதும். ஏன்னா நம்ம நிறைய சோப்பெல்லாம் தயாரிக்க போகல. என்னோட மைண்ட் செட்டில் ஒரு 2 சோப்பு வரணும் அப்படின்னு நினச்சி தாங்க நான் தயாரிக்கிறேன்னா, ஒன்று நான் யூஸ் பண்ணுவேன், ஒன்று என் பசங்களுக்கு கொடுப்பேன்.
நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல முறையில் வந்துச்சுன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். என்னால் முடியுங்கிறத நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ என்னால் ஆயில் வந்துட்டு செய்ய முடிஞ்சிச்சு, நான் நிறைய பேருக்கு கொடுத்தேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீ இதை சேல் கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ சரி வேண்டாம் இப்போ போட்டோம், ஃப்யூச்சரில் வந்து அப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தெரிஞ்சவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கேன். எனக்கு டைம் கிடைக்கிற நேரம்லாம் அவங்க எண்ணெய் வாங்கி தந்தாங்கன்னா நான் செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி தான் இந்த சோப்புமே. ஸோ இதில் நம்ம வந்துட்டு அதை நல்லா அந்த துரு துரு உள்ளதெல்லாம் போகிற அளவுக்கு இந்த முட்டை இது எடுப்போம்ல, முட்டை அடிப்போம்ல, அந்த இது வச்சு நல்லா அடிச்சுக்கிட்டு அதுக்கு கூட விட்டமின் இ கேப்சூல் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sweet almond oil. Sweet almond oil எதுக்குன்னா, நம்ம சோப்பு எந்த சோப்பு யூஸ் பண்ணாலுமே நம்ம சோப்பு யூஸ் பண்ணால் நம்ம முகம் ட்ரையாக இருக்கும். நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும் சோப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு. இப்போ தான் ஃபேஸ் வாஷ் எல்லாம் இறங்குனனால அந்த அனுபவம் இருக்காது. ஆனால் சோப்பு யூஸ் பண்ணுறவங்கள முகமாக இருந்தாலும் சரி, கை கால் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரைனஸ் ஆகிருக்கும். அது வரக்கூடாது, அது வேண்டாம்னு சொல்லிட்டு நல்லா நமக்கு வந்துட்டு என்ன சொல்ல மாய்ஸ்சரைசிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆயில் அப்போ சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மோல்டில் வந்துட்டு அதே ஆயில் எடுத்து ஒரு ஒரு ட்ராப்ஸ் வச்சு மோல்டு ஃபுல்லாக தேய்ச்சி அதை ஒரு சைடு காய விட்டுட்டேங்க. ஏன்னா வேறு தேங்காய் அப்ளை பண்ணியிருக்கலாம், வேண்டாம் இந்த ஆயில் வந்துட்டு நல்லா வாசமாட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இப்போ சோப்பு வந்துட்டு டபுள் மெத்தட் பாயிலங்க தாங்க ஸோ இது வந்துட்டு தயாரிக்க போகிறோம். இந்த சட்டி வந்துட்டு நான் யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன். என்னென்னா தயவு செய்து இது மாதிரி உள்ள பாத்திரம் எல்லாம் யாருமே வாங்காதீங்க, வாங்கி யூஸ் பண்ணவும் செய்யாதீங்க. இதில் உள்ள கருப்பு எல்லாமே ஒன்றில் நம்ம வயிற்றுக்குள்ளே தான் கண்டிப்பாக போயிருக்கும். அதனால தான் நான் யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன் இப்படிப்பட்ட பாத்திரத்தை எல்லாம். இது நல்ல பெரிய பாத்திரமாகவும் இருந்துச்சு. இதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த தண்ணி லைட்டாக சூடாகுள்ளாடி நம்ம சோப்பு தயாரிக்கிறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு சில்வர் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதில் தாங்க இப்போ நம்ம சோப்பு தயாரிக்க போகிறோம். அதை அதுக்கு மேலே வச்சுக்கிட்டேன். வச்சு கொஞ்சம் ஹீட் ஆகிற வரைக்கும் ஹீட் ஆகிட்டான்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். சரி ஹீட் ஆகுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்துட்டு வெட்டி வச்சுருந்தோம்ல சோப் பேஸ், அதாவது கோட் மில்க்கு சோப் பேஸும் கிளிசரின் சோப் பேஸும். இது வந்து கோட் மில்க்கு கண்டிப்பாக எடுங்கங்க. ஸ்கின் ஒயிட்னிங் ஆகணுங்கன்னா கோட் மில்க் பேஸு கண்டிப்பாக வாங்குங்க. இது எல்லாமே நான் அமேசானில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ரெண்டு பேஸுமே, இது சோப் பேஸ் வந்துட்டு அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அமேசான்லேயே கிடைக்கும். 250 கிராம் 500 கிராம்னு கிடைக்கும். நம்ம தேவைக்கு நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டபுள் மெத்தட் பாயிலில் மேலே உள்ள பவுலில் தாங்க இந்த சோப்பை வெட்டி வச்சுருந்த பேஸ் வந்துட்டு நான் வந்துட்டு போட்டேன். அது கொஞ்சம் தண்ணி ஹீட் ஆனதுமே நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தை எல்லாம் இது ஸ்டவ்லேருந்து தூக்கி எடுக்கிறதுக்கு ஒரு இது யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு நல்லா அந்த சோப் பவுலை வந்துட்டு நல்லா வந்துட்டு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சாதான் நமக்கு அதை கிண்ட முடியும். ஸோ நல்ல ஹீட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டுன்னா இந்த சோப்பு வந்து பேஸ் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து கரிஞ்ச ஸ்மெல் மாதிரி அடிக்கும். ஏன்னா கழிஞ்ச வட்டம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அதனால தான் நான் வந்துட்டு இதை நல்லா கிண்டிகிட்டே இருந்தேன். நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா போட்டுக்கு நான் கிண்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலையுமே என்னடா இவ இவ்வளோ இது யூஸ் பண்ணிட்டா, இப்போ நம்ம இந்த சோப்பு நல்லா மெல்ட் ஆன பிறகுமே அதுக்கப்புறம் தான் நம்ம உளுந்தும் உருளைக்கிழங்கும் அது வைட்டமின் இ கேப்சூலும் ஆல்மண்ட் ஆயிலும் சேர்த்து வச்சுருது செப்பரேட்டாக நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணுவோம். சரி, இதெல்லாம் இவ ஆட் பண்ணாலே அப்போ இந்த சோப்பு வந்துட்டு ஸ்மெல் மணக்குமா மணக்காதா? நான் வாசனையாக இருந்தால் தான் வாசனை சோப்புனே சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக அந்த வாசனை தேவை. நான் ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் சேர்க்கும் போதே அது வாசனை இருந்துச்சு. இப்போ நமக்கு பீட்ரூட் வேணும்னா பீட்ரூட்டில் கூட சோப்பு செய்யலாம். பீட்ரூட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் அலோவேராவில் செய்யலாம், குப்பைமேனி இலையில செய்யலாம். அப்படி ரெண்டு மூணு நிறைய நிறைய டைப்பில் இருக்குது. நான் பட் உளுந்து சோப்பு தான் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கேன். இனி அடுத்தடுத்து நான் அப்படியெல்லாம் செய்வேங்க கண்டிப்பாக அந்த சோப்பு. இப்போ நான் நறுமணத்துக்காக சாண்டல்வுட் ஃப்ரீக்ரன்ஸ் ஆயில் தாங்க நான் 2 துள்ளி அப்ளை பண்ணியிருக்கேன். அதில் ஆட் பண்ணேன். நல்லா அதை ஆட் பண்ண உடனே வாசனை எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ உடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மோல்டு எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த மோல்டில் நான் அது ஃபுல்லாக ஊற்றிருந்தா 2 சோப்பு தான் வரும். எனக்கு கொஞ்சம் அந்த ஹீட்டு கையில் அடித்தனால டக்கு டக்குன்னு ஊற்றி எடுத்துட்டேன். ஸோ கடையில் விற்கிறதா இருந்தால் நம்ம சேவ் பண்ணி எல்லாம் எடுக்கலாம், இது நமக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி விட்டுக்கிட்டேன். ஒரு 4 ஹவர்ஸு காய விடணும். இல்லைன்னா நம்ம வேலைக்கு போகிறனால எப்படியுமே நைட்டு வந்து தான் யூஸ் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியாது அப்படி தான் நினச்சிருந்தேன். ஸோ ஏதோ ஒரு இதில் நான் ஆர்டர் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு இருந்தனால டைமும் ஆயிட்டு அப்படியே நான் 4 ஹவர் கழித்து யூஸ் பண்ணுறது, 4 ஹவர் நான் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. லேட்டாக தான் வேலைக்கு கிளம்புனேன். ஸோ வேலைக்கு கிளம்ப முன்னாடியே நான் சோப்பு அப்ளை பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக காட்டணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இவ்வளோ வலுவலுன்னு வந்திருக்கு. இதுலையே நம்மளுக்கு அந்த ஸ்கின் வந்துட்டு மாய்ஸ்சரைசிங்காக இருக்குங்க. நான் அந்த ஆல்மண்ட் ஆயில் சேர்த்தனால தான். நான் யூஸ் பண்ண எந்த ஒரு ப்ராடக்டையும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். எதுவுமே நம்ம வந்துட்டு கெமிக்கல் இதில் ஆட் பண்ணலை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரியலாக வந்துட்டு எதுக்காக நான் இப்போ இந்த கண்ணை விரிச்சு வாவுன்னு வச்சேன்னா பசை வருதான்னு தான் பார்த்தேங்க, நல்லா வந்துச்சு. ஸோ அந்தால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த ஒரு ஃபில்ட்ரோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. தேவையில்லாத என்ன சொல்ல, தேவையில்லாத வீடியோ, அதாவது நம்ம வந்துட்டு இந்த வீடியோ தவிர மற்ற நடமாடுற இது எல்லாத்தையுமே தான் நான் டிலீட் பண்ணியிருப்பேன். மற்றபடி எந்த ஒரு ஃபில்ட்ரும் நான் போடலை. டேரெக்டாக இந்த வீடியோவிலே நான் போட்டு அப்ளை பண்ணி உங்களுக்கு என்னோடய ஃபேஸை காணிக்கிறேன். கண்ணில் ஒரு எரிச்சல் கூட கிடையாதுங்க. கண்ணை திறந்து வச்சுட்டே இந்த சோப்பு யூஸ் பண்ணலாம் போல், அந்த அளவுக்கு கண்ணில் எந்த ஒரு எரிச்சலும் கிடையாது. ஏன்னா நம்ம தான் ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணல. இப்போ நீங்களே பார்ப்பீங்க, நான் யூஸ் பண்ணி பார்த்த பிறகு நம்ம தயாரித்த சோப்பா இது, நந்தினி உனக்கும் சோப்பு தயாரிக்க தெரியுதுன்னு சொல்லிட்டு என்ன நானே தட்டி கொடுத்துக்கிட்டேன். சரி சரின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஸ்கின் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நார்மலாகவே என்னோடய ஸ்கின்ல வந்துட்டு எந்த ஒரு பிம்பிள்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் கூடுதல் கெமிக்கலு, நைட் க்ரீம், மோஸ்ட்லி இந்த நைட் க்ரீம் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ஒரு காலி டப்பாவில் அந்த சோப்பை எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டு இப்போ நான் தொடச்சிட்டு என்னோடய முகத்தை பாருங்கள். எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள்.
அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சு என்னோடய ஸ்கின்னு. இனி நான் நம்ம ஃபுல் பாடிக்குமே இந்த சோப் வச்சு யூஸ் பண்ணும் போச்சுல எவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க சோப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் வந்துட்டு இது போல் நல்ல நல்ல வீடியோ இடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. Thank you.